நான் முதலாம் ஆண்டு முதல் ஐந்தாம் ஆண்டு வரை கற்றது கண்டி மாவட்டத்திலே உடத்தளவினை மடிகை எனும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜாமியுல் அசர் மத்திய கல்லூரியிலே. அந்த கல்லூரியிலே முதலாம் ஆண்டு கற்கும் போது எனக்கு ஆசிரியையாக இருந்தவர் மூமினா டீச்சர் அவர்கள். அவர் என்னை ஒரு பேச்சு, அதாவது பேசக்கூடிய அல்லது மேடை பேச்சுக்களில் திறமையானவர் என்றதை கண்டுபிடித்தவுடன் அவர் செய்த வேலை அந்த நேரத்திலே வைத்தியர் சொன்னது போல மாணவர் மன்றம் என்று ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சகல பாடசாலைகளிலும் இருந்தது. அந்த மாணவர் மன்ற மேடைக்கு என்னை தயார்படுத்தி ஏற்றினார். அதுதான் எனது முதல் மேடை. எனவே அன்று முதல் அந்த தரப்பட்ட உத்துவம் அங்கு அந்த மேடையிலே ஏறி பேசிய போது அன்று அங்கே ஆசிரியராக இருந்தவர் ஏஆர்எம் ஒய்ஸ் ஆசிரியர் அவர்கள். அவர் அந்த மாணவர் மன்றத்தில் யாருக்கும் பரிசுகள் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த மாணவர் மன்றத்தில் எனக்கு முதல் முதலாவதாக கொஞ்சம் பரிசு பொருட்களை எடுத்து வந்து அங்கே பரிசாக தந்தார். எனது வாழ்க்கையிலே நான் பெற்ற முதல் பரிசு அந்த ஆசிரியரின் கையாலே. எனவே ஒரு மனிதனது வாழ்க்கை எங்கு வந்து நிறுத்தப்படுகிறது என்பதில் பெற்றோர் மாத்திரமல்ல, நிச்சயமாக ஆசிரியர்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. அதே போல இன்று இருக்கக்கூடிய நிலைமை என்னவென்று சொன்னால், அந்த வைத்தியர் சொன்னது போல இந்த கல்வி திட்டம் மாணவர்களை அந்த மார்க்ஸ் ஸ்கோரை நோக்கி கொண்டு செல்வதாக இருக்கிறதே ஒழிய உண்மையான அந்த ஆக்டிவிட்டிக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமையிலே, பொதுவாக சொல்வார்கள் தியரிஸ் எவ்வளவு வேண்டுமானாலும் படி படிக்கலாம், அந்த தியரியை நாங்கள் வாழும் பிரதேசத்துக்கு சரியான முறையிலே ஒப்புவிக்கக்கூடிய அதை அப்ளை பண்ணக்கூடிய திறன் இருக்க வேண்டும். ஆனால் இன்று நிறைய பேர் எக்ஸாம் எழுதுகிறார்கள், தியரியை அப்படியே எழுதி நிறைய மார்க்ஸ் எடுக்கிறார்கள். அவர்கள் ஒரு பதவிக்கு வந்தவுடன் அதை எவ்வாறு அப்ளை பண்ணுவது என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. நாங்கள் இன்று உதாரணமாக நான் இதுக்கு நான் மிக சரளமான ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டிலே ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலை படித்து கொடுக்கிறோம். அதில் ஒரு வரி இருக்கிறது, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு. நான் பெற்றோர்களிடம் கேட்கிற ஒரு கேள்வி, யாராவது ஒரு பெற்றோர் இப்போதோ மாலையிலே தனது குழந்தையை கூப்பிட்டு இன்று நீ விளையாடினியா என்ற கேள்வியை கேட்கிறார்களா? பாடலிலே படிப்புக்காக சொல்லிக் கொடுத்தாலும் வாழ்க்கையிலே அதன் செயல்பாடு என்பது அந்த கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரையிலும் இதே விடயம் அந்த இடத்தில் இருக்கிறது. எல்லாருக்கும் கல்வி என்ற விஷயம் ஒரே மாதிரி வராது. ஆனால் எந்த மனிதனும் இந்த உலகத்திலே பிறந்தவன் திறனற்றவன் அல்ல. அவனுக்கு எந்த துறையிலே திறன் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அந்த துறையிலே செல்லக்கூடியவனாக அவனை வளர்த்து விடுவது, அவனுக்கு ஒரு ஏணிப்படியாக இருப்பது ஆசிரியர்கள். இன்று மிக துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமை, இந்த அடிமைத்தனத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு பொழுதுபோக்குகள் இல்லை. ஒரு பொழுதுபோக்கை உருவாக்க, பொழுதுபோக்கு தொடர்பான ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்கான மிக முக்கிய தளமாக பாடசாலை இருக்கிறது. முன்னர் நிறைய பாடசாலைகளிலே கண்காட்சிகள் நடைபெறும். அந்த ஒவ்வொரு கண்காட்சியும் அதிலே இருக்கும் ஒவ்வொரு மாணவனது இன்ட்ரெஸ்டின் அடிப்படையிலே ஒரு பொழுதுபோக்கை நோக்கி அவனை தூண்டக்கூடியதாக இருக்கும். அந்த பாடசாலையிலே முத்திரை சேகரித்த மனிதன் முத்திரையை கொண்டு வைத்து அந்த மாணவன் முத்திரையை வைப்பான்.
ஆனால் இந்த கையடக்க தொலைபேசி வந்த பிறகு பொழுது மாணவர்களுடைய பொழுதுபோக்கு என்பது கையடக்க தொலைபேசியாக மாறிவிட்டது.
நிச்சயமாக நல்ல ஒரு கதையை சொல்லுகிறேன். ஒரு பாடசாலையில் நிகழ்வு ஒன்றை செய்யும் போது நான் கேட்டேன், பொழுதுபோக்கில் இருக்கிறவர்கள் கையை தூக்குங்கள் என்று. கொஞ்சம் பேர் தான் கை தூக்கினார்கள். ஒரு மாணவனிடம் கேட்டேன், உங்களது பொழுதுபோக்கு என்ன? கிரிக்கெட் விளையாடுவது என்று சொன்னார். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் கேட்டேன், எங்கே கிரவுண்டில் விளையாடுறீங்க, யார் யாரோட விளையாடுறீங்க? தந்த பதில் என்ன தெரியுமா? சார், கிரிக்கெட் அடிக்க கிரவுண்டுக்கெல்லாம் போகல சார், வீட்டில் கம்ப்யூட்டரில் கிரிக்கெட் அடிக்கிறேன்னு சொன்னார். இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. மனிதனுக்கு அடிமைத்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது மூளையிலே ஒரு போதைப் பொருள் போயிட்டு வேலை செய்வதை போல் அதே இடத்திலே அதே போல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வேலை செய்யக்கூடிய மொபைல் ஃபோன் அல்லது இன்டர்நெட் போன்ற மொபைல் கேம்ஸ் போன்ற அல்லது சோசியல் மீடியா போன்ற பல்வேறு விதமான விடயங்களை பொழுதுபோக்காக இன்று மாணவர்கள் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இது தவறானது, இதுவும் ஒரு அடிமைத்தனமானது என்பதை அறியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மாணவனது வரவு குறைகிறதோ, எந்த மாணவனது கல்வி பின்னடைவை நோ பின்னடைவை நோக்கி செல்கிறதோ, அந்த மாணவன் ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே கை வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் ஊகிக்க முடியும். எனவே பாடசாலை முக்கிய மாணவன் வராவிட்டால் நிச்சயமாக அது தொடர்பாக அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய, பெற்றோர்களை தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே போல பெற்றோர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, தனது குழந்தை தொடர்பாக தேடி பார்க்க. அண்மையில் ஒரு பெற்றோர், நான் ஒரு பாடசாலை அதிபரோடு கதைத்து கொண்டிருக்கிறேன், ஒருவர் தனது மகனை எடுத்து கூட்டி வந்து சொல்கிறார், சார் என்ன ஸ்கூல் நடத்துறீங்க நீங்க, எட்டு மாசம் என் பிள்ளைக்கு ஒன்றும் படிப்பிச்சு இல்லை. பிரின்சிபல் கேட்ட கேள்வி, மா மகன் எத்தனாம் ஆண்டு படிக்கிறாய்? பதினோராம் ஆண்டு. எந்த வகுப்பு? பி வகுப்பு. பி வகுப்பு ரெஜிஸ்டரை கொண்டு வந்து பார்த்தா பி வகுப்புல அந்த பொடி என்ற பேரே இல்லை. கடைசா தேடி பார்த்தா இ வகுப்புல மாதிரி அவனோட பேர் இருக்குது. ஜனவரி மாதம் இருந்து இன்று வரையும் அவன் பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் காலையிலே பாடசாலைக்கு வரும் நேரத்துக்கு பாடசாலை சீருடையோடு வெளியிலே வந்திருக்கிறான். ஒவ்வொரு நாளும் பாடசாலை விடும் கூடிய நேரத்திலே அவன் வீட்டுக்கு சென்றிருக்கிறான். தாயோ தகப்பனோ தேடையும் இல்லை. பாடசாலையில் ஆசிரியர்கள் ஒரு முறை முயற்சி செய்து பார்த்திருக்கிறார்கள். தகப்பன் வெளிநாட்டிலே இருந்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட அந்த தொலைபேசி இலக்கம் வேலை செய்யவில்லை என்ற காரணத்துக்காக அவர்களும் கைவிட்டு விட்டார்கள். அன்று அடுத்த மாணவர்களோடு விசாரித்து இந்த மாணவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பது யார், இந்த தகவலை பெற்றோரிடம் சொல்லுங்கள் என்ற ஒரு பொறுப்பாக சொல்லி இருந்தால் அந்த மாணவன் இவ்வளவு தூரம் இவ்வளவு காலம் செல்லாமல் தடுத்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்கும். எனவே இரண்டாவது பெற்றோர்கள் என்று தான் நான் ஆசிரியர்களை சொல்லுவேன். அதே போல இன்னும் ஒரு பிரச்சனை, இன்று பாடசாலைகளிலே உளவள ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வைத்தியர் அவர்களுக்கு தெரியும். அவர்களது நியமிக்கப்பட்டதற்கு பின்னர் இது தொடர்பாக அவர்களுக்கான பயிற்சிகள் மிக குறைவாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பிரச்சனைகளை தீர்த்து இலகுவாக ஆசிரியர் என்ற வகையில் இருந்து இதற்கான உதவியை செய்யக்கூடிய ஒரு பெரும் பாகம் அந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது.